Sre jothida peetam நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட இணைஞ்சிருக்கிறது கோவை விஜய் பண்டிட் சார் அவர்கள். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வையகம். வணக்கம்மா, நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன் சார், நீங்க எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேம்மா, நல்லா இருக்கேம்மா.
ஸோ நம்ம நேயர்கள் சார்பாக நிறைய கேள்விகள் இருக்கு, அதை தொடர்ந்து நம்ம பேசலாம் சார். சார், அதே மாதிரி முகூர்த்த கணிதம்னு சொல்றாங்க இல்லையா, அப்படின்னா என்ன சார்?
முகூர்த்தம்ங்கிறது என்னன்னு கேட்டிங்கன்னா லக்கணம்னு அர்த்தம். முகூர்த்தம் அப்படிங்கிறது லக்கணம்னு அர்த்தம். எல்லாத்துக்கும் முகூர்த்தம் கணிக்கலாம். திருமணத்துக்கு தான் முகூர்த்தம் கணிக்கிறதெல்லாம் கிடையாது.
நான் அதுதான் நினைச்சிட்டு இருந்தேன், முகூர்த்த கணிதம்னா திருமணத்துக்கு பார்க்கக்கூடிய இதுன்னு.
முகூர்த்தம்னா சுபம்னு அர்த்தம். ஆமாம், இப்போ திருமணத்துக்கு மட்டும் கிடையாது தாயி.
ம் ம்
இப்போ ஒரு ஆபரணம் வாங்க போகிறீங்க, சரியா?
ம் ம்
ஓடுற லக்கணத்துக்கு மூணாம் அதிபதி பலமாக இருக்கணும். அன்னைக்கு இங்கே சூரியன் பலமாக இருக்கணும், அன்னைக்கு குரு பலமாக இருக்கணும். குரு பலமாக இருக்கிற நாள், சூரியன் பலமாக இருக்கிற நாள், லக்கணப்படி மூணாம் அதிபதி பலமாக இருக்கக்கூடிய நேரம். இப்போ உதாரணமாக கடக லக்கணம் ஓடிக்கிட்டு இருக்குன்னு வைங்களேன்.
ம்
கடக லக்கணத்துக்கு மூணாம் அதிபதி யார்? புதன். அவர் பலமாக அன்னைக்கு இருக்கணும். அன்னைக்கு என்ன கிழமையோ அந்த கிழமைக்கு அதிபதி நல்லா இருக்கணும்.
ம்
அல்லது அந்த கிழமைக்கு அதிபதியை குரு பார்க்கணும். ஒரு நகை வாங்க போகிறீங்க, நீங்கள் எல்லா நாளும் நகை வாங்கலாம், இந்த நாள் தான் வாங்கணும்லாம் கணக்கு கிடையாது.
ம் ம்
லக்ன அடிப்படையில் மூணாம் அதிபதி நல்லா இருக்காரா அன்னைக்கு? மூணு தான் ஆபரணம்.
ம்
லக்ன அடிப்படையில் ஆபரணத்துக்கான சூரியன் அன்னைக்கு நல்லா இருக்காரா? சூரியன் குரு பார்வையில் இருக்காரா? அல்லது சூரியன் சுயசாரத்தில் இருக்காரா? சரி, நீங்கள் லக்ன அடிப்படையில் அந்த லக்னாதிபதி பலமாக இருக்காரா? அந்த லக்னாதிபதி குருவுடன் சேர்ந்திருக்காரா? டிரான்சிட் எல்லாமே டிரான்சிட். இது கோச்சாரம்னு அதுக்கு பேர், நிகழ்காலம்னு பேர். இப்போ இன்றைக்கி உதாரணமாக ஞாயிற்றுக்கிழமை நீங்கள் நகை வாங்க போகிறீங்க.
ம்
இப்போ சூரியன் எங்கே இருக்காருன்னா கார்த்திகை மாதம் சொல்லக்கூடிய விருச்சிகத்தில் இருக்கார்.
கார்த்திகை. ம்
சரியா? விருச்சிகத்தில் இருக்கார், விருச்சிகத்தில் இருக்கார். லக்னம் துவங்குற நேரம் காலையில் இந்தியன் ஸ்டாண்டர்ட் டைம்னு சொல்லக்கூடியது 5:30 to 5:30 மணிக்கு லக்னம் துவங்குது. பொதுவாக இந்தியன் ஸ்டாண்டர்ட் டைம்ங்கிறது 5:30 மணிக்கு சூரிய உதயமாகிறதுன்னு ஒரு கணக்கு இருக்குது. ஊர் ஊருக்கு மாறுபடும்.
ம்
அப்போ உதாரணமாக எடுத்துக்குவோம், கன்னியா லக்கணம்னு வச்சுக்குவோம்.
ம்
அப்போ லக்கணம் இன்றைக்கி எங்கே துவங்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா விருச்சிகத்துலேருந்து துவங்கும். விருச்சிகத்துலேருந்து துவங்கும்.
ம் கார்த்திகை மாசம்ன்றது.
சரியா? கார்த்திகை மாதம் விருச்சிகத்துலேருந்து துவங்கும்.
ம்
அப்போ விருச்சிகத்துலேருந்து துவங்கும் பொழுது காலைல 5:30லேருந்து 6:30 7:30 மணி வரைக்கும் விருச்சிக லக்கணம். 7:30லேருந்து 8:30 9:30 மணி வரைக்கும் தனுசு லக்கணம். 9:30லேருந்து 10:30 11:30 மணி வரைக்கும் எந்த லக்கணம் ஓடிட்டு இருக்கும்? மகர லக்கணம் ஓடிக்கிட்டு இருக்கும். கரெக்டாக? அப்போ விருச்சிகத்துக்கு 3க்கும் 4 கூடிய சனி பலமாக இருக்கார். முதல்ல ஆபரண கரகம்னு சொல்லக்கூடிய சூரியனை குரு பார்க்குது. கரெக்டாக? இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை, சரியா? ஆபரண கரகம்னு சொல்லக்கூடிய சூரியனை குரு எங்கே இருக்கார்? ரிஷபத்துலேருந்து கார்த்திகை மாதம் சொல்லக்கூடிய விருச்சிகத்தில் இருக்கக்கூடிய சூரியனை பார்க்குறாரு.
வருஷத்துல.
அது மட்டும் இல்லாமல் அந்த மூணாம் அதிபதினு சொல்லக்கூடியவர் சனி 4ஆம் இடத்துல பலமாய் நிற்கிறாரு.
சரியா?
ம்.
அப்போ கிழமைநாதனை குரு பார்க்குது.
ம்.
லக்கணப்படி 3 கூடியவர் பலமாக இருக்கார், சனி பலமாக இருக்கார். சரியா? ஸோ இந்த நேரத்துக்கு நீங்கள் ஆபரணம் வாங்கலாமான்னா வாங்கலாம். இதில் மாந்தி கீந்தி வந்துடக்கூடாது. மூணாம் அதிபதி பலம்.
ம்.
என்ன செய்வாங்கன்னா பழைய நகையை போட்டு புதுசு எடுப்பாங்க. இவ்வளோதான் மேட்ரு.
ம்.
பழைய நகையை போட்டு புது நகை வாங்குவாங்க.
புது நகை. ம்.
இதில் கஜகேசரி வந்த யோகம் வந்தாலும் ஓகே,
ம்.
எப்படி வேணாலும் எடுக்கலாம்.
ம்.
அந்த கிரகம் பலமாக இருக்கா அதை தான் பார்க்கணும். இதுதான் இன்னொன்று. ஒருத்தர் டூ வீலர் வாங்க போகிறாரு, நல்லா கேட்டுக்கோங்க.
ம்.
வண்டி வாங்கி 3ஆம் நாள் வண்டி ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு.
ம்.
புது வண்டி டூ வீலரு பல்சர் வண்டி வாங்குறாரு. யார் குறித்து கொடுத்தாங்கன்னு தெரியலை, இல்லை இவராக போய் வாங்கினாரான்னு தெரியலை.
ம்.
நான் ஜாதகத்தை வண்டி சார் வண்டி எதை அடிபட்டுச்சா சார்னு. ஆமாம் சார் வண்டி அடிபட்டுச்சு. சரி நீங்கள் என்றைக்கு வண்டி வாங்கினீங்கன்னு. சார் போன வாரம் தான் சார் வாங்கினேன், வண்டி ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு சார்னார்.
ம்.
பண்ணி குறுக்க வந்துருச்சு, ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு. கீழே விழுந்து ஒரு பல்லெல்லாம் அடிபட்டு போச்சு. ரெண்டாயிரம் ஆன்லைனில் பார்க்குறோம். நீங்கள் வண்டி வாங்கின நேரம் சொல்லுங்கன்னு வாங்கி போட்டு பார்த்தா அவர் புதன்கிழமை எடுத்திருக்காரு.
ம். ம்.
அது மட்டும் இல்லாமல் அன்றைக்கி மூணாம் அதிபதினு சொல்லக்கூடியவர் திதிசூனிய வீட்டில் மிதுனத்தில் இருக்கார். அன்றைக்கி பஞ்சமி திதி.
ம்.
மூணாம் இடத்த டூ வீலரு, மூணாம் இடத்த டூ வீலரு, மூணாம் இடத்த டூ வீலரு.
ம்.
டூ வீலருக்கான கிரகம் புதன், டூ வீலருக்கான கிரகம் புதன், டூ வீலருக்கான கிரகம் புதன்.
ம்.
அதுவே திதிசூனியத்தில் இருக்குது. ஒரு வண்டி எடுத்த டைமும் சரியில்லை, வண்டி வாங்கி ஆக்சிடென்ட்டு. ஸோ எல்லாத்துக்கும் முகூர்த்தம் கணிச்சு கொடுக்கலாம்.
ம்.
ஒரு சொத்து வாங்க போகிறீங்கன்னா எப்போ போய் வாங்குறது, யாரை கொண்டே அந்த லேண்டில் நிறுத்துறது. ஒரு கார் வாங்க போகிறாங்க, அப்போ அன்னைக்கு இங்கே அந்த நாலாம் அதிபதி பலமாக இருக்கணும், சுக்கிரன் சந்திரன் பலமாக இருக்கணும்.
ம்.
சந்திரன் சுக்கிரன் சொகுசு வாங்கணும், சுக்கிரன் வாங்கணும், சந்திரன் பிரயாணத்துக்கான கிரகம் சந்திரன், சுக்கிரன் சந்திரன் வந்து சொகுசு வாங்கணும்.
ம். ம்.
அன்னைக்குங்க சந்திரன் சுக்கிரன் நல்லா இருக்கணும்.
ம்.
லக்கணப்படி நாலாம் அதிபதி நல்லா இருக்கணும். நம்ம கணிக்கக்கூடிய நேரம் தான் முகூர்த்த கணிதம்னு பேர்.
ஓ! ஓகே. அப்ப திருமணத்துக்கு மட்டும் இல்லாம நம்ம செய்ய போற சுப காரியங்கள், புதுசா நகை வாங்குறோம், வண்டி வாங்குறோம், வீடு வாங்குறோம் அப்படின்னா ஓகே.
கணிக்கக்கூடிய நேரம் தான். எல்லாத்துக்கும் சொல்லலாம். ஆமாம், எல்லாத்துக்கும் முகூர்த்தம் கணிக்கலாம். ஒரு ஜாதகம் கேட்டுக்கோங்க. ஒருத்தவங்க முகூர்த்தம் வந்து பட்டு எடுக்கிறதுக்கு நாள் கேட்குறாங்க, பட்டு எடுக்கிறதுக்கு நாள் கேட்குறாங்க.
ம். ம்.
சுக்கிரன் திதிசூனியத்தில் இருக்குது, சுக்கிரன் திதிசூனியத்தில் இருக்குது.
ம்.
அவங்க குறித்து கொடுத்தனால சுக்கிரனை மட்டும் பார்த்துருக்காங்க, அன்றைக்கி என்ன சூனியம்னு பார்க்கல, அது சூனியத்தில் இருக்குது.
ம்.
அங்கே சூரியன் கூட சேர்ந்துருக்கு, சனி அங்கே பார்க்குது. பட்டெடுக்க போன இடத்துல சண்டை போட்டு கல்யாணம் நின்று வச்சு.
ஓ!
பட்டெடுக்க போன இடத்துல இப்போ எனக்கு இந்த பட்டை எடுங்க, அவங்க பொண்ணு வீட்டிலேருந்து மாப்பிள்ளை வீட்டிலேருந்து வந்திருக்கு 5 பேர், பொண்ணு வீட்டிலேருந்து 60 பேர் வந்திருக்கிறாங்க.
ம். ம்.
அத்தனைக்கு சாப்பாடு வாங்கி தரணும்ல, அத்தனை சாப்பாடு வாங்கி தரணுமா இல்லையா? எதுக்கு எத்தனை பேரை கூப்பிட்டு வந்த?
ம்.
லாரி பிடிச்சி வந்திருக்கிறாங்க, பக்கத்தில் கிராமத்துலேருந்து லாரி பிடிச்சி வந்திருக்கிறாங்க. எப்படி பார்த்துக்கோங்க பட்டு எடுக்கிறதுக்கு.
ம்.
நான் சும்மா ஜோக்குக்கு சொல்கிறேன், லாரி பிடிச்சி வந்தாங்கன்னு. 60 பேர் டவுன் பஸ்ஸில் ஏறி வந்திருக்காங்க, வாடா மாப்பிள்ளை யாராவது சாப்பாடு வாங்கி தர்றாங்களான்னு.
ம்.
அப்போ அங்கே போன இடத்துல ஈகோ பிரச்சனை வந்துடுது. சனி சூரிய ஈகோ பிரச்சனை வந்து ஒன்றுக்கு ஒன்று பிரச்சனையாகி அதோட நின்று வச்சு கல்யாணம்.
ம். ஓ!
அதுக்கப்புறம் திருப்பி பரிகாரம் சொல்லி அதே பொண்ணு அதே மாப்பிள்ளை கல்யாணம். ஒரு பட்டு எடுக்கிறதுக்கு 60 பேர் எதுக்கு?
ம்.
பொண்ணோட அப்பா அம்மா மாப்பிள்ளையோட அப்பா அம்மா போய்க்கிற முடியானா வேலை முடிஞ்சிச்சு.
ம். ம்.
பொண்ணை கட்டி கொடுக்க போகிறோம், முடிவெடுக்க வேண்டியது யார்? மாப்பிள்ளை வீடு. எதோ ஒன்று முடிவு பண்ணிக்கோங்க, பொண்ணை கட்டி கொடுத்தா சரின்னு போக வேண்டியது தானே. அங்கே போயிட்டு நாங்கள் பெரிய ஆள் நீங்கள் பெரிய ஆள் பேசக்கூடாது. இவங்க 60 பேரை கூட்டு வந்திருக்காங்க, நாங்கள் என்ன சொன்னோம், நீங்கள் மட்டும் தானே வாங்க, நீங்கள் என்னங்க 60 பேரை கூட்டு வந்திருக்கீங்க, சாப்பாடு செலவு என்னாச்சு?
ம்.
ஒரு பட்டை எடுக்கிறாங்க, ஒரு நகை எடுக்கிறாங்க, போய் அதே மாதிரி மாங்கல்யம் வாங்குறதுக்கு எல்லாத்துக்குமே முகூர்த்த கணிதம் இருக்குது.
ம்.
ஒரு இடம் வாங்க போக, ஒரு பத்திரம் முடிக்க,
ம்.
டாக்குமெண்ட் முடிக்கிறாங்கன்னா அன்றைக்கி புதன் நல்லா இருக்கணும்.
ம்.
புதன் திரிசூனியத்தில் இருக்கக்கூடாது. ஒரு மாங்கல்யம் வாங்க போகிறீங்கன்னா செவ்வாய் சுக்கிரன் நல்லா இருக்கணும், சூரியன் பலமாக இருக்கணும். அன்னைக்கு ஆபரணம் வாங்க போனால் ஆபரணத்துக்கான பாவகம் 3ஆம் இடம், அது நல்லா இருக்கணும்.
ம். ம். அதே மாதிரி இந்த மாங்கல்ய கயரெல்லாம் கூட மாத்துறாங்கல்ல சார், இதுக்குமே அந்த முகூர்த்த கணிதம்.
ஆமாம், எல்லாமே முகூர்த்த கணிதம்னு ஒன்று இருக்குது, எல்லாத்துக்கும் யூஸ் பண்ணலாமா?
ஆ.
இப்போ ஒரு ஒப்பந்தம் போட போகிறீங்க, முகூர்த்த கணிதம். ஒரு வேலைக்கு இன்டர்வியூக்கு அப்ளை பண்ண போகிறீங்க, அதுக்கு முகூர்த்த கணிதம்.
ம்.
அது என்னென்னா அன்னன்னைக்கு மாறுபடும், அதுதான் பிரச்சனை.
ஆ.
அன்னன்னைக்கு மாறுபடும். இப்போ நம்ம பிஸியாக இருக்கனால அதெல்லாம் நம்ம குறித்து கொடுக்குறதுக்கு நேரம் இல்லை.
ம்.
அதுக்கு அன்னன்னைக்கு நம்ம பரிகாரம் சொல்லி அனுப்பிச்சி விட்டுறோம். ஆனால் அன்னைக்கு அந்த டேட்டுக்குன்னு அவங்க ஃபிக்ஸ் பண்ணி போகிறதுக்குன்னு முகூர்த்த ஜோதிடர்னே இருக்காங்க நார்த் இந்தியாவில்.
ஓ.
முகூர்த்தம்னா தாலி கட்டுறது இல்லை தாயி, சுபமான வேலைன்னு அர்த்தம்.
ம். ம்.
எந்த சுப வேலையில் செய்கிறது?
ம்.
இப்போ குழந்தைக்கு டெஸ்ட் பண்ண போகிறாங்க, அல்லது ஐவிஎஃப் பண்ண போகிறாங்க.
ம். ம்.
அப்போ ஐவிஎஃப் பண்ண போகிறப்ப அன்னைக்கு 5ஆம் இடம் நல்லா இருக்கணும். செக் பண்ண போகும்போதோ அதுக்கான முயற்சி எடுக்கும் பொழுதோ ஐவிஎஃப் உயிரை எடுத்து வைக்கிறாங்க இல்லையா, அதுக்கு முகூர்த்த கணிதம்னே இருக்குது.
ம்.
முகூர்த்த கணித ஜோடன்னு நார்த் இந்தியாவில் இருக்காங்க, தமிழ்நாட்டில் அது இல்லை.
ம். ம்.
வட இந்தியா பூரா முகூர்த்த கணிதம்னே அதுக்குன்னே தனியாக இருக்காங்க. அஸ்ட்ராலஜி தனியாக இருக்காங்க, முகூர்த்த கணிதம் பார்க்குறக்குன்னே டேட் குறித்து கொடுக்குறக்குன்னே ஒரு ஆள் இருக்குது. ஒன்லி அவங்க முகூர்த்தம் தான் ஃபிக்ஸ் பண்ணி கொடுப்பாங்க.
ம்.
இந்த நேரத்துக்கு அதை செய்யுங்க, பத்திரம் முடிங்க, இந்த நேரத்துக்கு சொத்து வாங்குங்க, இந்த நேரத்துக்கு லேண்டை போய் பாருங்க.
ம்.
இப்படி அபூர்வமான ஜோதிட முறையெல்லாம் நார்த் இந்தியாவில் இருக்குது.
ம்.
அவங்களுக்கு அதுதான் தெரியும், மற்றபடி பலன் சொல்ல தெரியாது. நீங்கள் கேரளாவில் போய் ஜாதகத்தை கொடுத்தீங்கன்னா பலன் சொல்ல மாட்டாங்க, அவங்க பிரசன்னம் தான் சொல்லுவாங்க.
ம்.
ஜாதகத்தை வச்சு அவங்களுக்கு சொல்ல தெரியாது, அவங்களுக்கு நாடி முறையெல்லாம் தெரியாது. பிருகுநந்தி நாடின்னு ஒரு நாடி இருக்குது, அதெல்லாம் அவங்களுக்கு தெரியாது.
ம்.
அவங்க பிரசன்னத்தில் எக்ஸ்பர்ட்டு, அக்யூரஸியாக சொல்லுவாங்க, அதில் எந்த குறையும் இல்லை. நீங்கள் நான் ஜாதக நோட்டை கொடுங்க சொல்ல முடியாது. நம்ம தமிழ்நாட்டில் சொல்லக்கூடிய ஜோடர்கள் முறையெல்லாம் அங்கே இல்லை.
ம்.
ஒன்லி பிரசன்னம், தேவ பிரசன்னம், தனி மனிதனுக்கு பார்க்கக்கூடிய சோழி பிரசன்னம், இதில் அவங்க எக்ஸ்பர்ட்.
ம்.
ஜாதகத்தை கொடுத்தா அவங்களுக்கு சொல்ல தெரியாது. எனக்கு தெரிஞ்ச தந்திரி ஒருத்தர் இருக்கார், இதெல்லாம் எப்படி சொல்லுதுன்னு கேட்பார்.
ம்.
நான் செல்ஃபோன் வச்சு சொல்லுவேன், ஆதார் கார்டு வச்சு சொல்லுவேன், பேங்க் அக்கௌண்ட் வச்சு சொல்லுவேன், எல்லாமே சொல்லுவேன்.
ஆ.
அவர் ஜாதகத்தை வாங்கிட்டு என்ன பலன் சொல்லுவேன்.
ம்.
நான் இது இந்த பிருகுநந்தி நாடிங்கிறது என்னென்னா பிறந்த கால ஜாதகத்தையும் டிரான்சிட் ரெண்டையும் மிக்ஸ் பண்ணி சொல்கிறது.
ம்.
அவங்க என்ன சொல்லுவாங்க, நீ 1972 பிறந்ததுக்கு இப்போ 2024 எப்படி மேட்ச் ஆகும் ரெண்டு கிரகம்? இந்த கான்செப்ட் அவங்களுக்கு தெரியாது. பிருகுநந்தி நாடிங்கிறது நம்மளுடைய நாடி முறை, அதுதான் நாங்கள் வச்சு சொல்கிறது.
சார், நேயர்கள் உங்களை வந்து காண்டாக்ட் பண்ணுறதே ரொம்ப கஷ்டம்னு சொல்கிறாங்க. ஃபேஸ்புக்லலாம் கூட கமெண்ட் போடுறாங்க, சாரை ரீச் பண்ணவே முடியலன்ட்டு, ஸ்விட்ச் ஆஃப்னு வருது, இல்லை not reachable வருதுன்றாங்க. ஸோ உங்களை எப்படி காண்டாக்ட் பண்ணுறதுன்னு சொல்லுங்கள்.
ஆமாம், இது வந்து என்னென்ன என்னத்தை சொல்ல, யூடியூப்பில் கீழேயே எல்லா வீடியோலையும் எங்களுக்கான அலுவலக நேரம் இத்தனை மணி, 10லேருந்து 1 மணி வரை எங்களை தொடர்பு கொள்ளலாம்னு கீழே ஸ்க்ரோலிங் லெட்ரு ஓடிக்கிட்டே இருக்குது.
ம். ம். ம்.
எல்லா வீடியோலையும் ஓடுது. அதை எதையுமே பார்க்காம நம்பருக்கு ஏதாவது ஒரு டயத்துக்கு கூப்பிட்டாங்கன்னா கிடைக்குமா?
ம்.
அதில் கீழே போட்டிருக்கோம், எங்களுக்கு அலுவலக நேரம்னே காலையில் 10 மணிலேருந்து 1 மணி வரை.
ம்.
எந்நேரம் ஃபோன் பேசிகிட்டு இருக்க முடியாதுல்ல. இப்போ அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டாங்கன்னா அவங்களுக்கு நாங்கள் டீட்டெயில் எல்லாமே அனுப்பணும்ல.
ம்.
அதே மாதிரி என்ன பண்ணுறது, இன்றைக்கி பணம் கட்டிட்டு நாளை காலையில் கூப்பிட்டு என்றைக்கு அப்பாயின்மெண்ட்டுன்னு கேட்குறது. முன்னாடியே சொல்லிடுவாங்க, எங்ககிட்ட இன்றைக்கி அவங்க பணம் கட்டுறாங்கன்னா அந்த பணம் கட்டி கரெக்டாக அந்த நாங்கள் ஒரு பீரியட் சொல்லியிருப்போம். அந்த பீரியடுக்கு ஒரு வாரத்துக்கு முன்னாடி நாங்கள் கூப்பிட்டு சொல்லுவோம் எந்த டேட்டில் அப்பாயின்மெண்ட்டுன்னு.
ம். ம்.
சப்போஸ் எதாவது மாற்றம் இருந்தால் கூப்பிட்டு சொல்லிடுவோம்.
ம்.
சில பேருக்கெலாம் பார்த்தீங்கன்னா எதுவுமே அவங்களுடைய ஜாதக பிரசன்னம் பார்த்தோம்னா சரியாக வராது.
ம்.
அப்போ அவங்களுக்கு நான் சில நாள் தள்ளி வைப்பேன்.
ம்.
ஒரு இந்த நாளைக்கு இந்த பரிகாரம் செய்யுங்க, அது பரிகாரம் செய்யுங்க, அப்புறம் நான் திருப்பி நான் பார்ப்பேன்.
ம்.
இது என்னுடைய முறை. அது மட்டும் இல்லாமல் எப்பயுமே 10 to 1 தான் எங்களை தொடர்பு கொள்ளக்கூடிய நேரம்.
ம்.
காலையில் 10 மணியிலிருந்து மதியம் 1 மணி வரை மட்டுமே. மற்ற நேரங்களில் தொடர்பு கொண்டால் சுவிட்ச் ஆஃப் தான் இருக்கும். நாங்கள் ஏற்கனவே லெட்டராகவே போட்டுட்டோம். ஞாயிற்றுக்கிழமை எங்களுக்கு விடுமுறை. ஏன்னா எங்களுக்கும் ஓய்வு வேணும், மனச்சோர்வு எல்லாமே இருக்குது.
ம்.
இந்நேரமும் சூரியன் சுக்கிரன் பேசி தெரிஞ்சால் எனக்கு மெண்டலாகி போயிடும், பைத்தியம் பிடிச்சி போயிடும். அதனால் கீழே நீங்கள் அவங்க கமெண்ட் யார் வேணாலும் போடலாம். நாங்கள் அதுலேயே ஸ்க்ரோலிங் எல்லா வீடியோஸ்லேயும் ஸ்க்ரோலிங்காக ஓடிக்கிட்டே இருக்கும் எங்களை தொடர்பு கொள்ள. எனக்கு அது மாதிரி ஆஃபீஸும் கிடையாது. ஏன்னா ஆல்ரெடி என்னை குத்தகைக்கு எடுத்துட்டாங்க. நான் இப்போ போய் நான் வந்து இப்போ இன்றைக்கி ஒரு 10 மணிக்கு ஒருத்தருக்கு அப்பாயின்மெண்ட் ஆன்லைன் கொடுத்துருக்காங்கன்னா நான் யாரை வர சொல்ல முடியும்?
ம்.
நான் யாரையும் வர சொல்ல முடியாது. அவங்களுக்கு அப்பாயின்மெண்ட் கொடுத்துருக்க நேரத்தில் யாரையும் நான் மீட் பண்ண முடியுமா? யாரையும் மீட் பண்ண முடியாது.
ம்.
அப்போ என்ன செய்ய, எடுத்தோன்னே என்ன கேட்பாங்க, சார் நேரில் பார்க்க முடியுமா? நேரில் சத்தியமாக பார்க்க முடியாது. பார்க்குறதுக்கான சூழல் எனக்கு இல்லை. ஒரு நேரம் ஃப்ரீயாக உட்காந்துருந்தேன், 4 வருஷத்துக்கு முன்னாடி பார்த்துக்கிட்டு இருந்தேன் ஆஃபீஸில் உட்காந்து.
ம்.
இன்றைக்கி அதுக்கு நேரமும் இல்லை. ஏன்னா பணம் கட்டி வெயிட்டிங்கில் இருக்காங்க. நான் இவங்களுக்கு ரெஸ்பான்ஸ் பண்ணுறதா அவங்கள ரெஸ்பான்ஸ் பண்ணுறதா?
ம்.
இவங்க 3 மாதம் வெயிட்டிங்கில் இருந்திருப்பாங்க.
ம்.
இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக குறைச்சி இப்போ 50 நாள் வரைக்கும் கொண்டாந்தாச்சு. இப்போ 50 டேஸ், 50 குறைஞ்சது 40லேருந்து 50 நாள் ஆகும் இப்போ கரண்ட் சுச்சுவேஷன்.
ம்.
ஏன்னா நிறைய நிறைய உட்காந்து கண்டினியூவாக எல்லாம் பார்த்தாச்சு.
ம்.
அப்போ இவங்க நேரில் வந்து பார்க்க முடியாது. அவங்களுக்கு ஸ்டாஃபுக்கிட்ட நேரில் பார்க்கணும் நோ சான்ஸ். அவங்க நேரில் வந்தால் என்ன கேட்க போகிறாங்களோ அதை நானே சொல்ல போகிறேன் ஃபோனில்.
அவங்க யார், என்ன கம்யூனிட்டி, அவங்க தொழில் என்ன, அவங்க என்ன மாதிரி பிரச்சனைகள் இருக்காங்க எல்லாம் சொல்ல போகிறேன். நேரில் பார்த்தா என்ன செய்ய போகிறோம் அதை தான் சொல்ல போகிறோம். ஃபோனில் அதையே செய்ய போகிறேன். அதனால் எங்களை தொடர்பு கொள்றதுக்கான நேரம் காலையில் 10 to 1. நேரில் பார்க்க இயலாது. இன்றைக்கி பணம் கட்டினாங்கன்னா குறைஞ்சது 40லேருந்து 50 நாள் வரைக்கும் டைம் எடுக்கும். கண்டிப்பாக பார்ப்போம், கண்டிப்பாக பலன் சொல்லுவோம். அதனால் எங்களை தொடர்பு கொள்கிற நேரம் 10 to 1, 10 to 1, 10 to 1. சும்மா கமெண்ட் போட யார் வேணாலும் போடலாம் ஃபேஸ்புக்கில். நானும் தான் கமெண்ட் போடலாம். யாரை வேணாலும் திட்டி போட்டால் யாரும் என்ன கேட்க போகிறாங்களா? என்ன யாராவது கமெண்ட் போடுறவங்கள அரெஸ்ட் பண்ண போகிறாங்களா, பிடிக்க போகிறாங்களா? சும்மா வாய் இருக்குன்னு எது வேணாலும் சொல்லலாம். அப்படிலாம் கிடையாது. எங்களுக்கு சுவிட்ச் ஆஃப்லாம் கிடையாது. காலைல 10 to 1 எங்களுக்கான நேரம். அந்த நேரம் தொடர்பு கொள்ளுங்கள், கண்டிப்பாக பார்க்கலாம். சரியாம்மா, நன்றிம்மா, வணக்கம்மா, வணக்கம், வாழ்க வளமுடன்.